அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரா ரோடு, மெயின் ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்கிற ஒரு பூமிங்க, விவசாய பூமி. இந்த பூமி இப்போ சேலுக்கு வந்திருக்கு. பக்கத்தில் பாருங்கள், எல்லாம் விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. தேவைப்படுறவங்க உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான பூமிங்க, ரெட் சாயில் பூமி. இந்த பூமியினுடைய உரிமையாளர் இப்போ விற்பனைக்கு தருவதற்கு ரெடியாக இருக்கிறார். உடனடி கிரயத்துக்கு ரெடியாக இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் ஒன்றே முக்கால் ஏக்கராங்க. ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குங்க. பக்கத்தில் பாருங்கள், விவசாயமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு பக்கமும் விவசாய பூமிங்க. அருமையான பூமிங்க, ரெட் சாயில் பூமி. தேவைப்படுறவங்க உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அருமையான பூமிங்க, ஒன்றே முக்கால் ஏக்கரை. மேலும் விவரங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், விவரங்களை சொல்கிறோம். நன்றி.